கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சொற்ப மதியீனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். பிரசங்கி பத்து ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்க தேசத்தில் நடந்த ஒரு சம்பவம். அமெரிக்காவில் அது ஒரு பெரிய ஏரி. ஜோஸ் என்ற மனிதன் நள்ளிரவில் தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஏரிக்கரையில் நின்று மது அருந்தினான். பின்பு ஏரிக்குள் சிறுநீர் கழித்தான். இது யாருக்கும் தெரியாது. ஆனால் அங்கு பொருத்தியிருந்த கேமரா காட்டி கொடுத்து விட்டது. இந்த ஏரி தண்ணீர் தான் அந்த நகர மக்கள் குடிக்க பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மனிதனின் சிறுநீர் பையில் சராசரியாக ஆறு அவுன்ஸ் தான் இருக்கும். அது ஒன்றும் ஏரி தண்ணீரை சேதப்படுத்தி விடாது என்று விஞ்ஞானிகள் கருத்துக்களை தெரிவித்தனர். ஆனாலும் மனக்குரங்கு என்று ஒன்று இருக்கிறதே, ஏரி நீர் முழுவதையும் வெளியேற்றிவிட்டு புதிதாக தண்ணீர் நிரப்பினர். அதற்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவானதாம். ஜோஸுக்கு அபராதம் மட்டுமே எவ்வளவு தெரியுமா? அவர் கட்டிய அபராத தொகை பதினெட்டு லட்சம் ரூபாய். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு எல்லாவித நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் புகழையும் சிறப்பையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவர்களாய் இருந்தாலும் நாம் செய்கின்ற சொற்ப மதியீனமான செயல் நமது வாழ்க்கையை அழித்து விடக்கூடியதாய் இருக்கிறது. செத்த ஈக்கள் எப்படி தைலக்காரனுடைய குப்பியில் உள்ள தைலம் முழுவதையும் கெட்டு நாறிப்போக செய்கிறதோ, அதே போல ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் அது முழுவதும் விஷமாக மாறிவிடுகிறது போல நமது வாழ்க்கையிலும் ஒரு சிறிய சொற்ப மதியீனமான பாவ செயல்களோ சிறு தவறுகளோ நம் வாழ்வில் நிகழ்ந்துவிட்டால் அது நம் முழு வாழ்க்கையும் அழிக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும்போது ஞானத்தோடு செயல்படுவோம். அறிவீனமான சொற்ப மதியீனமான காரியங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆனால் நீர் கொடுத்ததற்கு நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு இல்லாதபடி ஆண்டவரே, சில சமயங்களில் ஆண்டவரே எங்களது சொற்ப மதியினத்தால் கனவீனமான செயல்களை நாங்கள் செய்து முழு வாழ்க்கையும் கெட்டு நாறி போக பண்ணுகிற சூழ்நிலைகளுக்கு நாங்கள் ஆட்படுகிறோம் அப்பா.
அப்படிப்பட்ட பாவ செயல்களுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.